சுரைக்காயை வச்சு இது வரைக்கும் நீங்கள் இப்படி செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் மீடியம் சைஸ் சுரக்காய் எடுத்திருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை கிலோ அளவுக்கு இருக்கும். இதில் இருக்கக்கூடிய இந்த காம்பு பகுதி, நுனி பகுதி எல்லாமே நான் கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இருக்கக்கூடிய தோலை நம்ம லேசாக சீவி எடுத்துக்கலாம். இப்படி மெலிசாக எடுத்துக்கோங்க, ரொம்ப சதையோடு எடுக்க வேண்டாம். சுரக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. வாரத்தில் இரண்டு நாட்கள் இந்த சுரக்காயை நம்மளோட உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. சுரக்காயில் நான் தோல் சீவி எடுத்துட்டேங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த பச்சை நிறம் அப்படியே இருக்கணும். மெலிசாக நம்ம தோல் எடுத்தாலே போதும். இதை நாம் பொடிசாக நறுக்கிக்கலாம். இந்த சுரக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப எலசாக இருக்குதுங்க. விதைகள்லாம் முத்தலை, அதனால் இதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். சப்போஸ் முத்துன விதைகள் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா அதை வந்து நீக்கிடுங்க. ஒரு துண்டை நான் நாலாக போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு எந்த சைஸில் பிடிக்குமோ அந்த சைஸ்க்கு நறுக்கிக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பொடிசாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நான் இந்த சைஸில் நறுக்கியிருக்கேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நறுக்கி எடுத்துக்கலாம். நாம் எடுத்த சுரக்காய் எல்லாத்தையுமே நறுக்கி எடுத்துட்டோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. இந்த ரெசிபிக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சேர்க்க போகிறோம். வரமிளகாய் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை பேனில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு சின்ன மராட்டி மொக்கு, சின்னதாக அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, அதுக்கப்புறமா நாலு கிராம்பு, இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, அதாவது கோரியண்டர் சீட், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையுமே நம்ம ட்ரையாக தாங்க வறுக்க போகிறோம். அப்படியே ஒரு வறு வறுத்துக்கலாம். லேசாக சூடு ஆகட்டும். அதுக்கப்புறம் இன்னும் சில பொருட்களை நம்ம சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்த மிளகாய், தனியா, மிளகு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு இருக்குங்க. நல்லா வாசம் வருது. ரெண்டு துண்டு தேங்காயை நான் துருவி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு வறு வறுத்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா நான் வறுத்த வேர்க்கடலை சேர்க்குறேன், அதனால் கடைசியாக சேர்க்குறேன். பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டே ஒரு வறு வறுத்துருங்க. அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வறு வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம வறுக்கணும். நாம் சேர்த்த பொருட்கள் எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இது கூடவே நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சப்போஸ் கெட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் முதலே போட்டு வறுத்து விட்டுடலாம். நான் தூள் பெருங்காயங்கிறதுனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக சேர்த்துட்டு அந்த சூட்லேயே நம்ம ஒரு பெரட்டு பெரட்டி விட்டால் போதும். இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுடுங்க. நல்லா சூடு ஆறணும். நாம் வறுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்க்காம நைஸாக எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாங்க. மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் அரைச்சிட்டோங்க. இந்த அளவுக்கு நமக்கு திரி திரியாக தான் அரைப்படும். ஏன்னா வேர்க்கடலை சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ இதில் சேர்க்கறதுக்காக ரெண்டு பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக பெரிய தக்காளியை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அவ்வளவுதாங்க, மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நான் குக்கர் பேன் வச்சுருக்கேங்க. அதாவது ப்ரெஷர் பேன் வச்சுருக்கேன். இது நம்ம குக்கரில் செய்யும்பொழுது ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இப்போ குக்கர் பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்து தாங்க செய்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்தா இந்த ரெசிபிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் சின்ன வெங்காயம் சேர்க்குறேங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்து விட்டுக்கிறேன். தோல் நீக்கிட்டு சுத்தமாக அலசிட்டு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமே ஒரு வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சப்போஸ் இஞ்சி பூண்டு விழுது இல்லைன்னா நீங்கள் மசாலா அரைக்கும் பொழுது ஒரு இன்ச்சு இஞ்சியை தோல் சீவிட்டு கூட நாலு பல்லு பூண்டையும் தோலை உரிச்சிட்டு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நாம் நறுக்கி வச்ச சுரக்காய் அதை இதில் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் பெரிய துண்டுகளாக தாங்க நறுக்கியிருக்கிறேன். உங்களுக்கு சைஸ் எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் நறுக்கிக்கலாம். ஆனால் இப்படி சேர்த்தா தாங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா எடுத்து கடித்து சாப்பிடலாம். சுரக்காயை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சுரக்காயை நம்ம ஒரு நிமிஷமாக வதக்கி விட்டுட்டோங்க. இப்போ நாம் அரைச்ச மசாலா அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. மசாலா சேர்க்கும் பொழுது ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு சேருங்க. மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அதில் இருக்கக்கூடிய எண்ணெய்லாம் அப்படியே தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுருக்கிறேன். மசாலா அரைச்ச ஜாரில் அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து உங்களோட விருப்பம் தாங்க, திக்னஸை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் இருக்கிறத மட்டும் தான் சேர்த்துருக்கிறேன். தேவைன்னா நம்ம மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னும் இதுக்கு தேவையான மஞ்சள் பொடியும் உப்பும் நாம் சேர்க்கணும். மசாலா எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டதுனால இதில் மிளகாய் தூள் அதெல்லாம் சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம எல்லாமே தனியா மிளகாய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துட்டோம். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து விட்டுக்கிறேன். சொரக்காயிலேருந்து வேறு தண்ணி விடும், அதனால் தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். அளவாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியான பதத்தில் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். நம்ம உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு காரம் குறைவாக தெரிஞ்சதுன்னா குழம்பு மிளகாய் தூள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, உங்களோட உப்பு காரத்தை பொறுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் குக்கர் மூடி போட போகிறேன். குக்கரில் கேஸ்கட் போட்டுக்கோங்க. மேலே நான் வெயிட்டும் போட்டு வச்சுருக்கேன். போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. கிரேவி சூப்பராக தயாராகிடும். ஒரு விசில் விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ பாருங்கள், ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. நாம் அப்படியே மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். கிரேவி சூப்பராக தயாராகிருக்கு. உங்களுக்கு கரண்டியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். திக்னஸ்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. நம்ம ஊற்றின தண்ணியும் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம மறுபடியும் நம்ம ஸ்டவ்வில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸ்டவ் இப்போ ஆஃபில் தான் இருக்குது. உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் அப்படியே வச்சு காமிச்சிட்ருக்கேன். கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். இந்த சூட்லேயே நம்ம தூவிட்டு கலந்துடலாம். குக்கரில் செய்கிறதுனால நம்ம ஒரு விசில்லையே நம்ம வேக வச்சு கிரேவி தயார் பண்ணிட்டோம். சொரக்காய் எல்லாமே நல்லா வெந்திருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான சுரக்காய் கிரேவி தயாராகிடுச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சுரக்காயை வச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி போட்டு அருமையாக டேஸ்டியாக கிரேவி தயார் பண்ணிட்டோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாங்க. அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ கிரேவியை நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிருக்கேன். நான் இட்லியோடு வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களே எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிரேவி பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. அப்படியே நான் கொஞ்சமாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். நான் சொன்ன மாதிரி சுரக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே நிறைஞ்சிருக்குது. இதை வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இதை கிரேவியாக செஞ்சுருக்கேன். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா?
சுரக்காய் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. குக்கரில் தான் வேக வச்சோம். அப்படியே பஞ்சு மாதிரி வெந்திருக்குது. டேஸ்ட் உண்மையிலே அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி வாயில் வச்சோடனே கரைஞ்சி உள்ளே ஓடிடுது. காயும் அந்தளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்குது. நாம் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சேர்த்துருந்தோங்க. அந்த டேஸ்ட்டே தனி தான், அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் சுரக்காய் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.